Bigg Boss ஹவுஸ்ன்னு சொன்னாலே எல்லா சீசன்லயுமே காலாகாலமா சேராத ஒரு காதல் ஜோடி புறாக்கள்லாம் ஜொங்கின்னு பறக்கும். அதுல 2 ஜோடி புறாக்கள் லவ் பண்றதுக்கு சிறகடிக்க ரொம்ப தயாரா இருக்கு. யார் அந்த காதல் ஜோடின்னு நேத்தே வீடியோல சொல்லியிருப்பேன். பட் இப்ப என்ன போயிட்டு இருக்குன்றத பத்தி இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதாவது பிக் பாஸ்னு சொன்னா இருக்கக்கூடிய அந்த காதல்லாம் நல்லது தாங்க. எப்படி இருந்தாலும் நீங்க சேர போறதில்ல, ஸ்க்ரீன்ல உங்களை போட்டு போட்டு காட்டுவாங்க. இந்த வாட்டி பாத்தீங்கன்னா ஒரு மெச்சூர்டான கப்பிள்ஸ்லாம் யாரும் இல்லை, எல்லாம் குட்டி குட்டி பசங்களா தெரியறனால இது எப்படி இந்த காதல் வந்து how is this possible யா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் இப்போ முக்கியமான விஷயமா இருக்கு. ஏன்னா எப்பயும் போல Aurora Sinclair பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் திவாகர் வந்து அவங்க பின்னாடி சுத்திக்கிட்டே இருந்தாங்க. கண்ணாடியில போயிட்டு அவங்க ஆதிரைக்கு கிஸ் பண்ணா இந்த மனுஷன் போயிட்டு நின்றுகிட்டு இருக்காரு. அவர் போஸ் கொடுக்கறது, அந்த பிள்ளை ஸ்விம்மிங் பூல்ல குதிக்கிறப்ப பின்னாடி போறதுன்னு பயங்கரமா பண்ணிட்டு இருக்காரு. என்ன இருந்தாலும் பெரிய மனுஷன் தானே அப்படி விளையாட்டுக்கு கடந்து பூக்கியா அவரை விட்டுட்டாங்க. பெருசா அவர் மேல யாரும் கோவப்படல, அந்த பொண்ணுங்களுமே பெருசா அதை கண்டுக்கல. இப்படி நல்லா போயிட்டு இருக்க சமயத்துல அடுத்து இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இப்ப அரோரா இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட யார் யார்கிட்டயோ என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்த்த கமருதீன் அவரை யாருமே மதிக்கலன்னு தெரிஞ்சுக்கிட்டாரோ என்னமோ இப்ப அரோரா கிட்ட வந்துட்டு லவ் ட்ராக் போட்டுட்டு இருக்காரு. அந்த ஹவுஸ்ல இருந்து இந்த ஹவுஸுக்கு வந்ததே அவங்கள பாத்துக்கிறதுக்கு தான். அவனை ஃப்ரெண்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவனை நான் லைக் பண்றேன், பட் ஆனா இது எப்படி போகும்னு தெரியல, அவன் என்ன லவ் பண்ணிருவானோன்னு பயமா இருக்குன்னு தெரியலன்னா சொல்லிட்டு அரோரா பேசிட்டு இருந்தாங்க. இதெல்லாத்தையும் துஷார் தான் கேட்டுட்டு இருந்தாரு. அப்போ துஷாருக்கும் அரோராவுக்கும் இடையில ஒன்னும் இல்லையா, அவர் ஒரு குட்டி பையனா, என்னடா பண்ணி வச்சிருக்கீங்கன்னு ஒரு கொஸ்டின் வருது. அந்த பையனும் மனுஷன் தானே அப்படின்ற மாதிரி நமக்கும் சிரிப்பு வரும். இதுல கொடுமை என்னன்னா இந்த கதையெல்லாம் சொல்லும்போது அந்த பையன் கால் மேல இந்த பொண்ணு காலை போட்டுக்கலாம் பேசும். இதை பார்க்கும்போது ஒருவேளை நாம தான் பிற்போக்குத்தனமா இருக்கோமோ, ஒருவேளை இதெல்லாம் அப்கிரேட் ஆன வேர்ஷனான்னு ஒரு கேள்வியும் வரும். அடுத்து முக்கியமான விஷயம் என்னன்னா இந்த காதல் கதை எப்படி போகுதுன்னு தெரியல. கமருதீன் என்ன பண்ணியிருப்பாருன்னா இதே மாதிரி வினோத் கிட்டயும் ஒண்ணு பேசியிருப்பாரு. அவர் பேசினது அவருக்கு புரிஞ்சுச்சா இல்ல நமக்கு புரியலையான்னு தெரியல. நான் அவளுக்காக தான்டா பிக் பாஸ் வந்தேன் அப்படிங்க. அப்போ உனக்கும் அரோராவுக்கும் முன்னாடியே தெரியுமா, பாத்துக்கிட்டீங்களா அப்படின்னு கேட்க, இல்லடா அதெல்லாம் இல்லடா, அதெல்லாம் தெரியாதுடா, ஆனா நான் அவளுக்காக தான்டா வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு. கேட்கிற அவர் வித்தியாசமா பிஹேவ் பண்றாரா இல்ல நம்ம தான் தப்பா புரிஞ்சுக்கிறோமான்னு ஒன்னும் புரியலன்ற மாதிரி கன்ஃபியூஷனா இருக்கு. அப்போ ஒரு லவ் ட்ராக்குக்கான ஜோடிகள் ஃபார்ம் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஃபர்ஸ்ட் கமருதீன் பார்வதி கிட்ட போயிட்டு உன்னை பார்க்கும்போது என் எக்ஸ் மாதிரி இருக்குன்னு ஆரம்பிக்கும் போதே தெரிஞ்சிருக்கலாம் பையன் வந்து லவ் ட்ராக்குக்கு அடி போடுறான்னு. ஆனா பாரு விட்டா அடிச்சு போடுவாங்களோ அப்படின்னு பயந்துட்டாரோ என்னமோ. இப்ப அரோரா சாஃப்டான கார்னரா இருக்கனால, அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணு வைரலான பொண்ணுன்றனால ஒரு வேளை லவ் ட்ராக்கை போட்டு இழுத்து பாக்குறாரான்னு தெரியல. சரி, ஒரு காதல் ஜோடி இப்படி பறந்துகிட்டு இருக்குல்ல, இன்னொரு காதல் ஜோடி யாருன்னு கேட்டீங்கன்னா எஃப்ஜே தான். ஃபர்ஸ்ட் டே எல்லாருக்குமே அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. துரு துரு துருன்னு இருந்துட்டே இருக்காப்ல. ஸோ இவரை பத்தியுமே வந்துட்டு துஷார் கிட்ட தான் சொல்லிட்டு இருக்கா ஆதிரை. என்ன சொல்லுதுன்னா, நாங்க முன்னாடியே பாத்துக்கிட்டோம், பாத்துக்கும் போது இந்த பிக் பாஸா அதெல்லாம் இல்ல, சரி யாரா அது அழகா இருக்கானே நான் சைட் அடிச்சேன் அப்படிலாம் சொல்லிட்டு ஆதிரை சொல்லும். அப்ப துஷார் கேட்பா அப்படி, உனக்குத்தான் லவ்வர் இருக்குத்தானே இல்லையா அப்படின்னு கேட்க, இருக்கு. ஆனா நானும் மனுஷி தானே அப்படின்னுவாங்க. செல்லக்குட்டி அடுத்து பார்த்தா இங்க பிக் பாஸ்க்கு வந்துட்டான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லும்போது நமக்கு குழம்புதா இல்ல இவங்க குழப்புறாங்களான்னு குழப்பமா இருக்கு. ஆதிரைக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்கு, அரோராவுக்கு என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சுன்னுலாம் சொல்றாங்க. அவங்க சேர போறாங்களான்னு தெரியல. அப்படி இருக்கும்போது பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ள ஒரு காதலா, யார் இந்த கடவுளின் குழந்தைகள் அப்படின்ற கேள்வி பயங்கரமா போயிட்டு இருக்கு. உங்களோட கருத்து என்னங்க? இந்த லவ் ட்ராக் எவ்வளவு நாள் போகும், ரீல் எப்ப அந்து போகுன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வாட்டி வர லவ் ட்ராக்காவது வெளியில போயிட்டு கரை சேருமான்னு உங்களுடைய கருத்துக்கள் எதிர்பார்க்கப்படுகிறது.